புழு மாதிரி இது வந்து கண்ணுக்கு தெரியாது. இதுக்குள்ள தான் இந்த புழு வருதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் இது தெரியாது. பழைய
கஷ்டம் அண்ணா, கண்டென்ட் எடுக்கிறது சும்மா அண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மடியானது கடலில் போடப்பட்டு கொண்டு இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த விலையை மடியானதை போட்டு எதுக்காக இழுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விலையை இழுக்காட்டி வந்து அந்த விலை முறுகிடும். அதுக்கப்புறம் வர மீன்கள் உள்ளே போகாது, வெளியே போயிடும். அதுக்காக தான் அதை போட்டு இழுக்கிறாங்க. மணி போட்டு முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. இந்த தொழிலானது வந்து ஒரு ஐந்து ஆறு பேரை வைத்து செய்கிறது மிகவும் கடினமான வேலை. குறைந்தது எட்டு பேராச்சும் வேணும். அதுவும் அந்த கடல் அடி நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் பத்து பன்னெண்டு பேராச்சும் வேணும். இல்லைன்னா கரவலை வளைக்க மாட்டாங்க. பார்த்தா தெரியும், இல்லை கரவலை இருந்தால் இலக்கிக்கிட்டு இருக்காங்க. வலையை அப்படியே ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் கரை இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு மூன்று ரோல் கம்பன் அளவு கடலில் போட்டுட்டு தான் இந்த வலையை போடுறாங்க. இது என்னன்னு சொல்லி பாருங்க. அண்ணா என்ன இது?
இதை நாங்கள் எரிவாசின்னு சொல்றது.
ஆ
இப்போதைய தற்போதைய கடல் நிலைமைக்கு இது ஒரு ஆபத்தான ஒரு இது கடல்வாசி.
இது பட்டா என்ன ஆகும்ண்ணா?
என்னன்னா இது வட்ட உடம்பு உள்ள குத்திட்டே இருக்கும்.
இது பட்டா என்ன ஆகும்? இது கையில் பட்டா
ஒரு உயிர் ஆபத்துக்கு கூட
ஆ
மூச்சு அடக்கு, உடம்பை சுற்றி மூச்சு அடக்கு.
எவ்வளோ?
மூச்சடக்கிற தன்மை ஒன்று இருக்கு அண்ணா.
ஆ அவ்வளோ ஆபத்தா இது?
ஓமோ,
ஆ, இது இப்போ இது என்ன செய்யலாம் இது?
இதை நாங்கள் கடல்ல தான் போடணும். திரும்ப வேற கரையை
ஆ
இல்லை இல்லை, கிண்டி தாண்டாக்கும், கிண்டி தாண்டாக்கும்.
போடக்கூடாது.
கடலில் ஓட்ட திருப்பி எங்க ஆனால் கிண்டி தாண்டாக்கும்.
ஆபத்துக்கு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் இப்போ ரெண்டு பக்கமும் இழுத்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு சைட் வந்து அப்படியே கடலுக்கு போயிட்டு அப்படியே வளைஞ்சு வருது. அதில் இன்னொரு சைட்டில் இங்கே இஞ்சாலையும் கொஞ்சம் அண்ணாக்கள் தூக்கினோம். பார்த்தீங்கன்னா இங்கே நாலு பேர் இருக்கோம். ஸோ இந்த பக்கம் வந்து அஞ்சு பேர் இருந்து இழுத்து கொண்டிருக்கணும். வெள்ளனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் ஒரு பக்கம் கூட குறையத்தான் இருந்தார்கள். இப்போது பார்த்தீங்கன்னா சமனாக இருப்பார்கள். ஏன்னு சொன்னால் அந்த பக்கத்தை வந்து முதல்ல வேகமாக இழுக்க வேண்டும். அதனால் வந்து ஒரு பக்கம் வந்து இழுக்க வேண்டிய பகுதியில் அதிகமான ஆட்கள் இருப்பார்கள். இப்போ சமனாக விலை சமப்படுத்தப்பட்டதன் பின்னர் சமனான ஆட்கள் இருந்து தான் இழுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு பக்கமும் ஒரே அளவான ஆட்கள் தான் இருந்து இழுப்பாங்க. அதான் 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 போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் மீன்கள் வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் மடின்னு சொல்லுவாங்க இந்த திட்டு பகுதியை. இந்த இடத்துல இருந்து சொல்லுவாங்க மடி.
குறைந்த அளவு மீன்கள்லாம் வந்திருக்குது. இதில் ஒருவருக்கு இருநூறுவா முந்நூறுரூவா தான் இன்றைக்கு உழைப்பு வரும். என்ன ஒரு கஷ்டமான ஒரு தொழில்னு பாருங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு
வந்தே காப்பு இந்த இது கோப்பேன்.
மூன்று மெரி புழுவா.
சொல்லி போடிதான் சாவாது. அந்த ஆள்
நானூறு ரூபாய்க்கு வடிவா எடுத்துருக்கலாம்.
இருக்குது. இதை வச்சு நானூறு வச்சு நண்டுடா போக போறேன். மீன் எடுத்துட்டு
ஒரு நண்டு நூறு ரூபா.
ஓ, ஒரு நண்டு நூறுரூவாயா?
ரெண்டு நண்டு மூன்று நண்டு இருநூறு நாற்பது.
அண்டே நண்டு வாட்டு கிடக்கு எங்கட முதலாளிக்கு.
காயப்படி காயப்படிங்க பெரிய கால் பிள்ளையார் கொண்டு போடுங்க. இந்தா இந்தா இந்தா
வடிவா வடிவா காட்டுங்கப்பா.
வாயில வந்துடும் வாங்கல.
இல்லை, வடிவா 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 காட்டுங்க, வடிவா காட்டு.
கிட்ட ஜூம் பண்ணி எடுத்தாண்டியா? பெரட்டும் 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 அண்ணா.
கேட்டா தெரியல.
நீ இங்க வாங்குவா. அண்ணா மூன்று பேர் ஃப்ரீயா.
என்ன?
எங்க நேரே அங்க அங்க கல்யாணம் இருக்கு.
நான் உயரத்தான் நேரம்.
என்ன கட்டம்?
பதினேழு
இல்ல அந்த
போட்டு
வியாபாரி என்ன
போட்டு பார்த்தாங்களே.
மீனமா சந்தையை கொண்டு வளர்த்து போடப்பா. இவளுக்கு தான் சரி.
அவன் வந்து அம்மைங்க அந்த கனவா தான் எடுக்கணும். கனவாய் தூக்கி கனவா கனவாய் ஆ தூக்கி பிடிக்கல கனவாய்.
மனுஷன்
ம்
ம் பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் அதை இந்த செலவா என்பது வாயை வந்து மூடுற மாதிரி வலையை இழுத்து மூடுறாங்க. இனிமேல் அதுக்குள்ளே போன மீன்கள் வெளியே வர முடியாது.
உள்ள நிக்குது இல்ல, அதாவது பா அப்படியே
ஓமண்ணா என்ன இது?
இது வந்து எரிபுழு.
ஆஹா, இது இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்கிறீங்களா? எங்களுக்கு தெரியாது.
இந்த எரிபுழு வந்து இது வந்து மனுஷனுக்கு அடித்தால் சரியான வேதனையை தரும். மற்ற பூட்டுகளுக்கு உழையும், கையலுக்கு குத்தும், காலுக்கு குத்தும்.
ஆ
இது ஒரு உயிர் கொல்லி இந்த மருந்து. இது
வேற கருத்துகள் இது எந்த மாதிரி தாக்கும், என்ன செஞ்சால் தாக்கும் அப்படி?
இது வந்து இந்த கீழே வருகிற கூந்தலர் வந்து ஆக்கல்லப்பட்டால் ஒரு மனுஷனுக்கு ஒரு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான பாதிப்பு இருக்குது. இதுல பூட்டுகளுக்கா குத்தும், காலுக்கா ஊத்தும், கையுக்கா ஊத்தும் ஆக்களுக்கு.
ஆ இது நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் பாதிக்குமோ?
ஓ சில இதால ஆக்களும் தாவர கட்டங்களும் பெறும்.
அவ்வளோ ஒரு பயங்கரமான உயிரினமா? ஆ
இது இதண்டா குடிக்கக்கூடாது, சேத்தன் குடிக்கக்கூடாது.
அப்போ கரவலையம் ஒரு உயிருக்கு ஆபத்தான தொழிலாக இருக்குது என்ன அண்ணா?
ஓ
அண்ணா கரவலையம் ஒரு உயிருக்கு ஆபத்தான தொழில்.
ஓ அது மாதிரி எல்லாம் கொஞ்சம் பாதிப்பான பிரச்சனை தான்.
ஆ ஓகேண்ணா, நன்றி.
ஏதோ மாதிரி தான் பெறும்.
வாழை வாழை வாழை. இதுக்கு என்ன பேர்? இது செப்பலி என்ன செத்தலை பெருசாக பவர் இல்லை.
செத்த
அது கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, போயிடுவான் அப்புறம்.
உண்டாப்பா உண்டா. சிவமான பெருசும்
ஆ
ஆயிரம் நூறு.
சிரிப்பாங்க அதை காட்டு.
ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
அவன் அரை மாசம் கையை விட்டுட்டு அரை மாசம் இந்த விலை வேண்டாம் அது போல. ஆ.
அஞ்சூறு ரூபாய், அஞ்சூறு ரூபாய், அஞ்சூறு ரூபாய்.
என்ன பேர்?
முந்நூறு ரூபாய், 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 முந்நூறு ரூபாய்.
ஓ, படம் எடுக்கிறதுக்கு மீன் தெரியாது உங்களுக்கு. இங்கே அவனும் டிக்டாக்ல பிரபலியாக போகிறான்.
அது பூரா கேளுங்க, பையன் கேளுங்க. என்ன
பெரிய துண்டு மண்டா, பெரிய துண்டு மண்டா.
எழுநூற்றி இருபது ரூபாய்,
பெருசா தானே பிடிப்பாங்க மருமக்கள்.
இந்த சந்தைக்கு வந்து எங்க நீங்களும் பழகிட்டீங்க.
எழுநூற்றி இருபது ரூபாய்.
கேளு, கேளு, கேளு.
எழுநூற்றி இருபதாம் தீபாக்களுங்கள்.
எழுநூறு, எழுநூறு, எழுநூறு,
எழுநூறு ரூபாய், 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 எழுநூறு ரூபாய்.
எழுநூறு குறைஞ்ச மீன்.
எழுநூறு குறைய மீன் காசு பண்ண மாட்டேனா?
ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்,
இருநூறா, இருநூறா,
நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய், முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்,
முந்நூறா, நானூறா,
ஆயிரத்தி நானூறு ரூபாய், ஆயிரத்தி நானூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி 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 அறுநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
பதினேழரையா? அன்னைக்கு ஐம்பது ரூபா தருவோம்.
ரூபாய், நானூறு ரூபாய் கிலோவுக்கு நானூறு ரூபாய், நானூறு, நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய், நானூற்றி ஐம்பது ரூபாய்,
ஆ தீர்ப்பா கேளுங்க.
நானூறு நிறுத்தோடு.
நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூற்றி இருபது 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 ரூபாய், நானூற்றி ரூபாய். இந்த மீன் தான் இதுக்கு அதுக்கு அதுக்கு
நான் அன்றைக்கு
அந்த
பெரிய வேற குட்டிக்காங்க வாங்க ஓட்டி போட்டோம்.
நானும் பதிமூவாயிரம் நான் பதிமூவாயிரத்துக்கு கணக்கு பார்த்து காசு கொடுத்துட்டேன்.
ஆ இதாக்கள் இதாக்கள்
அதுல ஆயிரம் ரூபாய் நிக்குதா?
அந்த மஞ்சள் பேக்கில் போயிட்டு அதில் அந்த அந்த அடக்கம் செலெக்ஷன் இது.
முந்நூற்றம்பது ரூபாய், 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 முந்நூற்றம்பது ரூபாய்,
அண்ணா வாங்க பெருசு. அண்ணா பெருசு வேற குட்டியா கிடக்கு வாங்க இதுக்கு. அறுபது அறுபது
முந்நூற்றம்பது பத்து ரூபாய், நானூற்றி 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 பத்து ரூபாய்,
அப்பா இல்லு கை வெள்ளத்துக்கு எடுத்து மீன் அது இல்லு பாட்டு பாரு. ஒரு காலம் நீ மீன் கொண்டு வர உங்க அப்பா விடு போடு போடு போடுறா.
இங்கே
நானூற்றி பத்து ரூபாய், நானூற்றி பத்து ரூபாய், நானூற்றி பத்து ரூபாய்.
தீபக்
அதென்ன முந்நூறுவா ரேட்டா?
இங்க இறக்கணும் இறக்கணும்.
பரவாயில்லம் இதாக்கள் வா.
கழிச்சு பார்த்தா
வாழைக்கிழங்கு நீங்க என்ன?
பரவாயில்ல வாழாளுக்கு வாங்க.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய், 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 வாழை ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
சுங்க சுங்க
அதான்
அதான் விலை கேட்க மாட்டார், நான் விலை கேட்டா தான் எடுத்துட்டு போவாரு. கேள் கேள் கேள்.
உங்க சும்மா
கரணா என்ன கேளுங்க கொஞ்சங்க கொண்டு போகலாம்.
பெரத்தி பெரத்தி விடுங்க.
சஞ்சய் நான் சொன்னேன் பாரு என்ன மறந்துடா.
ம்
என்ன கூறுங்க, இது என்னடா?
இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய்.
இல்லை எல்லாட்டும் இருக்கு. இல்ல இல்ல இது கருவாட்டுக்கு இல்லை, இது சும்மா பொரிக்கிறது.
அதுக்கு அதுக்கு தான் எடுக்கிறார்.
கருவாட்டு எல்லாம் போடல.
இருநூறு ஆச்சு.
என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம் பெருத்தா போடலாம்.
கஷ்டம் அண்ணா, கண்டென்ட் எடுக்கிறது சும்மா அண்ணா.
பாரக்குட்டி
இது டப்பி டப்பி நண்டு ஆண் நண்டு கிராம்பு நண்டு. உங்கள் நினைவே உங்கள் நிலையாய் எரித்து நிற்கின்றோ.
வா ஜெசி. அதான் இதை கொடுத்துட்டு வர்றேன். என்னென்னு போடுறது?
ஆ, அப்படியே கொடுத்து கொடுத்து.
அது கும்பலா எடுக்கத்தானோ.
என்ன சொன்னீங்க? உங்களோட ஊரில் தொங்கிட்டான் அதுதான்.
எங்கட உள்ள இங்க எவன் தொடங்கிட்டான் போல.
ஆ,
ஆறு மச்சான்
அவன் என்னோட அமரம்.
உங்களோட.
நாங்கள் நினைக்கிற மாதிரி அது சிம்பிள் இல்லை. அது எங்களோட வந்தே அழுகுறான் அவன். எங்களோட வந்தே அழுகுறான்.